இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு பண்ணைக்கு அல்லது ஆட்டுப்பட்டிக்கு தரமான கிடாயை தேர்ந்தெடுப்பது எப்படி, அதை தான் பார்க்க போகிறோம். இப்போது ஆடுகளுக்கு கூட நல்ல பாலுள்ள ஆடுகளை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துடலாம். சந்தைக்கோ அல்லது பண்ணையிலையோ போனோம்னா நல்ல ஒரு பாலுள்ள ஆடை நம்ம வந்து கண்ணில் வந்து பார்த்தே நம்ம வந்து நேரடியாக வாங்கிக்கலாம். ஆனால் கிடாயை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சந்தையில் வாங்க முடியாது. அதுக்கான காரணம் என்னென்னா, அந்த கிடாய் வந்து நல்ல ஒரு பாலுள்ள ஆட்டுக்கு போட்டு தான் அது வந்து வந்துச்சாங்கிறது நமக்கு கண்டிப்பாக தெரியாது. கிடாயை பொறுத்த வரைக்கும் அந்த கிடாய்க்கு போட்ட கிடாய், அந்த கிடாயினுடைய தாயில் எந்த அளவுக்கு பால் இருந்துச்சு. ஆக இதில் வந்து இரண்டு தலைமுறை வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அதிகமான பாலுள்ள தாயாட்டின் மூலமாக பிறந்த குட்டியிலிருந்து கிடாயை எடுத்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி நீளம், உயரம், அகலம் எல்லாம் இருந்து அதன் மூலமாக நல்ல பாலுள்ள ஆட்டுக்கு இணை சேர்க்கும்போது அதில் கிடைக்கும் கிடாய் குட்டிகளை நாம் வந்து விதை கிடாய்களாக வாங்கும்போது தரமான விதை கிடாய் வந்து நம்ம பண்ணைக்கு வந்து கிடைக்குது. அந்த கிடாய் குட்டியை வந்து முறையான சமயத்தில் புழு நீக்கம் மற்றும் தடுப்பூசிகளெல்லாம் போட்டு சரியான கலப்பு தீவனங்கள், சத்துமிக்க உணவுகளெல்லாம் கொடுத்து ஒன்றரை வயதுக்கு மேல், அதாவது இரண்டு பால் பல் விழுந்து புதிய பல் முளைத்த பிறகு அனைத்து ஆடுகளுக்கும் சினை சேர்த்தற்கு விடலாம். இந்த கிடாயின் மூலமாக நல்ல பாலுள்ள ஆட்டிலிருந்து சினை சேர்த்து எடுக்கப்படும் குட்டிகள் நல்ல நீள உயரத்துடன் நல்ல பால் வர்க்கமுள்ள ஆட்டுக்குட்டிகள் நமக்கு கிடைக்கும். இப்போது சந்தையில் வாங்கக்கூடிய கிடாய் வந்து நல்ல நீள உயரம் இருக்கும். ஆனால் அதனுடைய தாய் வர்க்கத்துக்கு பால் இருக்கா இல்லையாங்கிறது வந்து நமக்கு கண்டிப்பாக தெரியாது. ஆனால் பண்ணைன்னா அப்படி இல்லை. பொதுவாக நல்ல நீளம் உயரம் உள்ள ஆட்டில் வந்து எல்லா ஆட்லேயும் பால் இருக்காது. அதே மாதிரி சிறிய ஆடுகளும் எடுத்துட்டோம்னா பால் இருக்கும், ஆனால் வந்து குட்டி வந்து நல்லா பெருசாக வரும். இதன் மூலமாக பெறப்படும் கிடாய் குட்டிகளிலிருந்து நம்ம பண்ணைக்கு வந்து மற்ற ஆட்டுகளுக்கு சினை சேர்த்தும் போது நீள உயர வேறுபாடு, பால் வேறுபாடு உள்ள குட்டிகள் வந்து கிடைக்கும். அதனால் கிடாயை பொறுத்த வரைக்கும் ராஜா மாதிரி தான். அதாவது நல்ல தெளிவான ஆட்டிலிருந்து முன்னர் சொன்ன மாதிரி தரமான விதை கிடாயை வந்து நம்ம பண்ணைக்கு பெறுவதன் மூலமாக நல்ல பால் வர்க்கம் உள்ள ஆடுகள், நல்ல பால் வர்க்கம் உள்ள கிடாய்களை வந்து மீண்டும் நம்மளால் பெற முடியும். பால் குறைந்த ஆட்டின் மூலமாக பெறப்படும் குட்டிகளிலிருந்து திரும்ப திரும்ப நம்ம குட்டிகள் எடுக்கும்போது நமது பண்ணைக்கு வந்து லாஸ் தான் ஆகும், குட்டிக்கு வந்து வளர்ச்சி இருக்காது. அதே போல் நம்ம வாங்கும் கிடாய்க்கு வந்து அதிக அளவில் வந்து ரோமம் இருக்கக்கூடாது, அதாவது முடி வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. கரடு முரடாக முடி வந்து அதிகமாக இருக்கிற கிடாயின் மூலமாக கிடைக்கும் குட்டிகள் வந்து முடி அதிகமாக இருக்கும். நாளைக்கு பண்ணையிலையோ இல்லை சந்தையிலையோ கொண்டு போய் விற்கும்போது அது இளைத்து போன குட்டி மாதிரியே எல்லாத்துக்கும் தோற்றமளிக்கும். அதனால் பெட்டை குட்டியிலோ கிடாய் குட்டியிலோ நம்ம செலக்ட் பண்ணும்போது இடுப்பு பகுதியில் இல்லை உடம்புல சுருள் சுருளாக முடிகள் இருந்ததுன்னா, அதாவது கரடு முரடான முடிகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து அதை வாங்கக்கூடாது.
அதன் மூலமாக போடப்படும் அனைத்து குட்டிகளும் பெரும்பாலும் முடி அதிகமாகவே போடும். இருபது ஆடு உள்ள ஒரு பண்ணையில் இரண்டு வெவ்வேறு தாயிடமிருந்து பெறப்பட்ட கிடாய்களை வாங்கி வச்சுக்கணும். அதன் மூலமாக இப்போது வந்து ஒரு கிடாய்க்கு வந்து குட்டி போட்டிருக்குதுன்னா அந்த குட்டியை வந்து அதே கடாய்க்கு வந்து நம்ம சேர்த்தக்கூடாது. அது வந்து இன்பிரீடிங்னு சொல்லுவாங்க. அந்த இன்பிரீடிங் ஆச்சுன்னா குட்டிகள் வந்து கால் வளைஞ்சு போகிறது, பிறவி குறைபாடுகள் இதெல்லாமே அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு கிடாய் மட்டுமே வச்சு பராமரிக்கிற பட்டியில் வந்து அதனால் ஒரு கிடாய் மட்டும் வச்சு பராமரிக்கிற பட்டிகளில் வந்து கிடா குட்டியோ பெட்டைக்குட்டியோ வாங்காதீங்க. பால் குறைவாக இருந்தாலும் ஒரு சில இனங்களை வந்து நம்ம வந்து வாங்கலாம். இதில் வந்து கொடியாட்டு இனம் வந்து பாலுடைய தன்மை வந்து பார்த்துட்டோம்னா அடர்த்தியாக இருக்கும். ஆனால் குட்டிகள் வந்து பார்த்துட்டோம்னா அபார வளர்ச்சியாக இருக்கும். மேய்ச்சல் முறையில் வளர்க்கறதுக்கு அருமையான ஒரு இனம் வந்து இந்த கொடியாட்டு இனம். இவைகள் வந்து தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் அதிகமாக வளர்க்கப்படுது. குட்டிகளாகட்டும் ஆடுகளாகட்டும் நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள ஒரு இனம். அதனால் பட்டிக்கு வாங்கக்கூடிய பொலிக்கிடாயை வாங்குவதற்கு சந்தையில் போய் வாங்க வேண்டாம். அங்கே எந்த மாதிரி கிடாய்கள் வந்து நமக்கு கிடைக்குதுன்னு தெரியாது. எப்படி இருந்தாலும் ஒரு பண்ணையிலையோ அல்லது பட்டியிலையோ ஆடுகள் வந்து நல்ல பாலுள்ள ஆடுகள் வந்து வச்சுருப்பாங்க. அதன் மூலமாக கிடாய் குட்டிகள் அவங்க வந்து தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு தான் இருப்பாங்க. நல்ல பாலுள்ள வம்சாவளி கிடாய்களை எடுத்து நமது ஆடுகளுக்கு சேர்ப்பதன் மூலமாக முதல் தர பண்ணையாக நம்ம வந்து நம்ம பண்ணை வந்து மேம்படுத்தி கொள்ளலாம். இனி அடுத்ததாக கிடாயை பராமரிக்கும் முறைகள். பொதுவாக கிடாய்கள் வந்து மாவு பொருள் அதிகமாக தரலைனாலே கிடாய்கள் வந்து நல்லாவே இருக்கும். அரிசி வகைகள், தானிய வகைகள், பொதுவாக அந்த அரிசி வகை வந்து கண்டிப்பாக சேர்த்தவே கூடாது. அதே மாதிரி தானிய வகைகள் வந்து மிக அதிக அளவில் வைக்கும்போது அந்த கிடாய்க்கு வந்து சிறுநீரக கல் வந்து உற்பத்தி ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கிடாய்களுக்கு வந்து புண்ணாக்கு வகைகள் வந்து நம்ம தாராளமாக தரலாம். அது போக கிடாய்க்கு நல்லா லிவர் ஃபங்க்ஷன் ஆனால் மட்டும்தான் தீவனம் வந்து அதிகமாக எடுத்துக்கும். மேய்ச்சல் முறையில் இருக்கிற கிடாய்களுக்கு வந்து லிவர் டானிக் வந்து அவசியமே இல்லை. அவைகள் தேவையான மூலிகையை உட்கொண்டு அதனுடைய கணையத்தை வந்து பாதுகாத்து கொள்கிறது. அதுபோக பெரும்பாலும் அவைகளுக்கு புழுநீக்க மருந்துகளும் அவசியப்படாது. ஆனால் பண்ணையில் வளர்க்கும் கிடாய்களுக்கு கண்டிப்பாக புழுநீக்க மருந்துகள், லிவர் டானிக்குகள் இதையெல்லாம் கொடுக்கும்போது கிடாயின் வளர்ச்சி வந்து அபாரமாக இருக்கும். ஒரு சில பண்ணைகள்லாம் வந்து பார்த்துட்டோன்னா வெறும் சூப்பர் நேப்பியர் மட்டுமே போட்டு வளர்த்துவாங்க. அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக லிவர் டானிக் கூட விட்டமின் டானிக்கும் கொடுத்து வளர்த்தணும். ஒரு வருடத்திற்குள் இருக்கிற கிடாய்களுக்கு அஞ்சு டு ஆறு எம்எல்லும், ஒரு வருடத்திற்கு மேலே இருக்கிற கிடாய்களுக்கு பத்து எம்எல்லும் லிவர் டானிக்கும் வைட்டமின் டானிக்கும் கொடுப்பது மிக மிக அவசியமானது. நல்ல தரமான கிடாயை வாங்கிட்டு வந்து கட்டி வச்சுட்டு அதுக்கு சரியான தீவனம் கொடுக்கலைனாலும் அது வளர்ச்சி இருக்காது. அதனால் கிடாய் வளர்க்கும் பண்ணையாளர்கள் லிவர் டானிக், வைட்டமின் டானிக், அதோடு புண்ணாக்கு வகைகள், அதனோடு சேர்ந்து அடர்தீவன மக்காச்சோள வகைகள் இதெல்லாமே வந்து சரிவிகிதமாக கொடுக்கும்போது பண்ணையில் வளர்க்கப்படும் கிடாய்கள் மிக ஆரோக்கியமாகவும் இருக்கும், எந்தவித நோயும் இல்லாமல் இருக்கும். கடலை புண்ணாக்கை பொறுத்த வரைக்கும் நூறு கிராம், அதாவது வந்து ஒரு வருஷ குட்டிக்கு வந்து நூறு கிராம் கண்டிப்பாக தேவைப்படும். ஒரு வருடத்திற்கு மேலே இருக்கிற கிடாய்களுக்கு வந்து நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் வரைக்கும் தினசரி தேவைப்படும். அகத்தி, வேலி மசால், சவுண்டல் போன்ற புரதமுள்ள தீவனத்தை வழங்கும் பண்ணையாளர்கள் டானிக்குகளை பாதி அளவில் குறைத்து கொண்டு புண்ணாக்கு மற்றும் அடர் தீவனங்களையும் பாதி அளவில் குறைச்சிக்கலாம். ஆடுகள் அதிகமாக சினை சேரும் காலங்களில் மற்ற அடர் தீவனங்களோடு நூற்றம்பது கிராம் பருத்தி கொட்டையும் அது கூட நூறு கிராம் கருப்பு சுண்டலும் சேர்த்துக்கணும். கருப்பு சுண்டலை வந்து இரவிலேயே ஊற வச்சுட்டு காலையிலேயே மற்ற அடர் தீவனங்களோடு கலந்து தரலாம். குருணை வகைகள் மற்றும் அடர் தீவனங்களை அதிகமாக தரும் பண்ணையாளர்கள் வாரத்துக்கு ஒரு முறை வந்து முள்ளங்கியை வந்து கட் பண்ணி கொடுக்கலாம். சாப்பிடலைன்னா அதை வந்து அரைச்சி அதில் இருக்கிற தண்ணியை மட்டும் எடுத்து குடிக்கிற தண்ணியில் கலந்து வச்சிட்டோன்னா அது அப்படியே குடிச்சிக்கும். அது கூடவே வந்து சிறுகண் பீளை, அதாவது பீளைப்பூவுடைய பூவை எடுத்து அரை லிட்டர் தண்ணீரில் நூறு எம்எல் வர்ற வரைக்கும் அதை நல்லா காய்ச்சி அதை வடிகட்டி அப்படியே கிடாய்க்கு கொடுக்கலாம். மேய்ச்சலில் இல்லாத பண்ணையாளர்கள் இதெல்லாம் வந்து கிடாய்க்கு தரும்போது கிடாய்களில் ஏற்படும் சிறுநீரக கல்லை வந்து அந்தந்த சமயங்களில் அப்போவே அகற்றிடலாம். இந்த சிறுநீரக கல்லெல்லாம் வந்து எல்லா கிடாய்க்குமே ஏற்படாது. ஆயிரத்தில் ஒரு கிடாய் அந்த மாதிரி தான் அரிதாக ஏற்படக்கூடியது. பீளைப்பூ கிடைக்காதவங்க வந்து பீளைப்பூ பவுடராக வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிது. அதை வாங்கி ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் கலந்து கஷாயம் வச்சு கொடுத்தாலே போதும். அதே போல் ஆடுகள் வந்து ஹீட்டுக்கு வர டைம் வந்து பார்த்துட்டோம்னா பெரும்பாலும் அமாவாசை, பௌர்ணமி இது போன்ற நாட்களில் முன் பின் இரண்டு நாட்களில் வந்து வரும். அமாவாசைக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னரும் இரண்டு நாட்களுக்கு பின்னரும் அமாவாசை அன்றும் கண்டிப்பாக ஆடுகள் வந்து சினைக்கு கத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போலவே பௌர்ணமியிலையும் இந்த மாதிரி சமயங்களில் வந்து பண்ணை கிடாய்களை வந்து தனியாக வச்சு பராமரிக்கிறது நல்லது. ஒரே கிடாய்க்கு போட்ட குட்டிகளை வந்து அதே பட்டியில் வச்சுருக்காம வேற ஒரு பட்டிக்கு மாற்றிட்டு வேற ஒரு கிடாய் அங்கே வச்சுருக்கிறது மூலமாக இன்பிரீடிங் ஆவதை வந்து தவிர்த்திடலாம். இது போன்ற காலகட்டங்களில் வந்து கிடாய்களுக்கு அதிகப்படியான நல்ல சத்துள்ள அடர் தீவனங்களும் லிவர் டானிக் மற்றும் வைட்டமின் டானிக் போன்றவைகளெல்லாம் தவறாமல் வழங்குவதன் மூலமாக கிடாயை நல்ல சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்வதோடு ஆரோக்கியமான குட்டிகளை நாம் பெறலாம். பெரும்பாலும் மற்ற பண்ணைகளிலிருந்தோ இல்லை தனிப்பட்ட நபர் மூலமாக வரக்கூடிய ஆட்டிலிருந்தோ சினை சேர்க்க நாம் அனுமதிக்கக்கூடாது.
மற்ற பண்ணையிலிருந்து வேறு ஏதாவது நோய்கள் கிடாய்க்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒருவேளை நமது பண்ணைக்கு வந்துட்டால் நம்ம ஆட்டுகளுக்கும் எல்லாத்துக்குமே வந்துடும். மற்ற பண்ணை ஆடுகள் அல்லது சந்தையிலிருந்து நீங்கள் ஆடுகள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த ஆடுகளுக்கு மருத்துவரை வைத்து தகுந்த ஆன்டிபயோட்டிக்கள் எல்லாம் போட்டுட்டு மூன்று மாதம் வரை மூன்று மாதங்கள் வரை நமது கிடாய்களுக்கு இணை சேர்க்காமல் அதன் பிறகே இணை சேர்க்கணும். இது போன்று செய்யும்போது செக்ஸுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் எதுவும் வராமல் நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம். இனி அடுத்ததாக பெட்டை ஆடுகள் அல்லது குட்டிகளை எந்த மாதிரி வாங்கலாம், எப்படியெல்லாம் வளர்க்கலாம், எந்த மாதிரி வளர்த்தா நமக்கு வந்து லாபம் கிடைக்கும், இது போன்ற வீடியோக்கள் வர உள்ளது. ஆடு வளர்க்கும் விவசாய நண்பர்கள் ஆடு வளர்க்கும் விவசாய நண்பர்களுக்கு இதை ஷேர் செய்வதன் மூலமாக அனைவரும் பயனடைவார்கள். அடுத்தடுத்து பல நல்ல வீடியோக்கள் வர உள்ளது. அதனால் நமது சேனலை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.